இந்த நெட்வொர்க் பிரச்சனை வேற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டுருக்கு. என்ன பண்றது? எல்லாமே பிரச்சனை தான். எப்பவுமே எப்பவுமே வாழ்க்கையில வந்து வாழ்நாள் முழுவதும் பிரச்சனைங்க தான். எல்லாத்தையுமே இங்கேயும் குட்டியா ஒரு கார்டன் வச்சிருக்கேன். எனக்கு தான் கார்டன்னா பிடிக்குமே, உங்களுக்கு தெரியும். இங்கேயும் குட்டியா ஒரு கார்டன் வச்சிருக்கேன். Good morning. Good morning. இருக்கு. ஒரு நேரலை நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நேரலை போட்டிருக்கேன். இந்த நெட்வொர்க் பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு ஃபோன்ல. எப்படி இந்த நேரலை முடிக்க போறேனே தெரியலையே, எனக்கே தெரியலையே. நான் போட்டதே போங்க, நான் பேச வந்த விஷயத்தையே மறந்துடுவோம் போலவே. இந்த நெட்வொர்க் பிரச்சனைனால நேரலையே நானே. ஹாய் கீதாமா, நெட்வொர்க் பிரச்சனை வந்துடுச்சு பாருங்க. நானே ரொம்ப நாள் கழிச்சு தான் நேரலை போட்டு ஹாய் கழிச்சு தான் நேரலை போட்டு. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் நம்ம சேனல்ல ரொம்ப நாள் என்னன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. எப்படிமா இருக்கீங்க? அம்மா நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
பாப்பா எப்படி இருக்கா? எங்க அண்ணா எப்படி இருக்காங்க? கீதம்மா, பாப்பா எப்படி இருக்காங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்க? செல்வி சமையல் வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எது நெட்வொர்க் பிரச்சனையா இருக்கு. நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் லைவ் போடலாம், கொஞ்ச நேரம் பேசலாம்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா மொபைல் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரில, ஆஃப் ஆயிடுது. என்ன பண்ண தெரில. அக்கா நான் லைவ் போட்டாச்சு. Thank you செல்விமா. ஆ. தங்கச்சி வந்த பிறகு அக்கா முகத்தை காட்டாம இருப்பனா? தைரியம் தான். காலை வணக்கம் அக்கா அப்படின்றாங்க. பழனி வாங்க. பழனி ஷீலா வணக்கம். நீங்க செய்யும் உதவிகள் மிகவும் அருமை அப்படின்றாங்க. நம்மளோட செல்வி சமையல் சொல்றாங்க. நானே இந்த நேரலையை கொஞ்சம் நல்லபடியா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இந்த நேரலை போட்டிருக்கேன். இந்த நேரலை வந்து ரொம்ப அழகான நேரலையா மாத்தி அமைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையா போட்டேன். கடைசியில பார்த்தா இந்த மொபைல் ஏதோ ஒரு பிரச்சனை காட்டுது. என்ன பண்றதுன்னு தெரியல. நல்லபடியா இது வந்து நேரலை முடிக்க விடாது போல. அதனால கீதாம்மா சாப்பிட்டியாம்மா? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா செல்விமா? மோகன் தம்பி வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னுடைய அன்பான பிரபாவதி அக்காவிற்கு இனிய காலை வணக்கம் அப்படின்றாங்க. கீதாம்மா சாப்பிட்டியாம்மா? மூஞ்சி காட்டிட்டேன். பழனி வணக்கம். பழனி ஷீலா வணக்கம். வாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா காலையில? நான் நல்லா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா? எப்பவும் நலமுடன் இருக்க வேண்டும் அப்படின்றாங்க. ரொம்ப சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னாச்சு என்னாச்சு தெரியவில்லையே. பிரபாவதி அக்கா வணக்கம் அக்கா. நான் மதிய சாப்பாடு. அனைவரும் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. மொபைல் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதனால எல்லாரும் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. எல்லாமே படிக்க முடியல. நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு படிச்சுட்டு கிருஷ்ணா அது.